கயிறை காணோம் கயிறை காணோம் இருந்தா யாரா பார்த்தா சொல்லுங்கன்னு சொல்லி கத்து சத்தம் போட்டுக்கிட்டே போனோம். நான் முட்டாள்தனமா கயிறை காணாமன்னா எப்படி யாருக்கு சொல்றது, கயிறுக்கு என்ன அடையாளம் கேட்டாராம். மீண்டும் கயிறை காண கயிறை காண மறுபடியும் அடையாளம் சொன்ன உடனே அந்த கயிறு முனையில ஒரு எரும மாடு கட்டியிருக்கும் நானா. செபி என்பது அதனுடைய தலைவர் கயிறு, பின்னாடி கட்டிருக்க எருமை மாடு தான் அதானி குழுமம். கடந்த நாடாளுமன்ற கூட்டத்தில் பதினேழாவது நாடாளுமன்றத்துல அப்பொழுது ஹிண்டன்பர்க் குற்றச்சாட்டு வந்தபோது கூட்டு நாடாளுமன்றம் விசாரிக்க வேண்டும் கோரிக்கை வைத்து விவாதிக்கிற போது விவாதிக்கிற போது நாடாளுமன்றத்தை அதானி என்ற பெயரை உச்சரிக்க வேண்டாம் என்று தடுத்ததுதான் பாஜக அரசு, மோடி அரசு. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அதானி குழுமத்திற்கு முந்த்ரா அந்த துறைமுகத்திற்காக ஒதுக்கப்பட்ட நிலம் என்பது பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ஏக்கர். அஞ்சு ஏக்கர் பத்து பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ஏக்கர் நிலத்தை ஒரு சதுர மீட்டர் ஒரு ரூபாய் முப்பத்தி ரெண்டு ரூபாய் என்று ஒரு அடிமாட்டு விலைக்கு அன்றைய மாநில மோடி அரசாங்கம் அதானிக்கு வழங்கு வழங்குதுன்னு சொன்னா அது வெல்த் கிரியேஷனா? செல்வத்து. இந்திய சமூக விஞ்ஞான கழகத்தினுடைய அழைப்பை ஏற்று இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டிருக்கக்கூடிய அருமை நண்பர்களே, தோழர்களே, சகோதரிகள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கருத்தரங்குடைய பொருள் பற்றி பேசுவதற்கு மாறாக அதை பற்றி சில வார்த்தைகள் சொன்னாலும், பொதுவாக இந்த அமைப்பு, அமைப்பினுடைய நோக்கம், தொடர்ந்து அமைப்பை செயலாற்ற வேண்டிய பல்வேறு அம்சங்கள் குறித்து நான் சுருக்கமாக உங்கள் சிந்தனைக்கு சில கருத்துக்களை முன்வைக்க விரும்புகிறேன். இடதுசாரி இயக்கங்களோ தொழிற்சங்க இயக்கங்களோ உழைப்பாளி மக்களுக்காக நீதி கேட்டு வீதியிலே போராடுகிற போது அவர்களுக்காக நீதிமன்றங்களில் வாதாடக்கூடிய போராடக்கூடிய மூத்த வழக்கறிஞர் தான் அருமைத்தோழர் ஆர் வைகி அவர்கள். கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்திய ஊடக உலகில் நட்சத்திரமாக ஜொலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அருமை என் ராம் அவர்கள் இங்கே பல்வேறு கருத்துக்களை இங்கே முன்வைக்க இருக்கிறார். அதே போல நாடு முழுவதும் விரல்விட்டு எண்ணக்கூடிய பொருளாதார வல்லுநர்களில் அருமை வெங்கடேஷ் ஆத்ரே அவர்கள் ஒருவர் என்று சொல்வது மட்டுமல்ல, அறுபதுகளில் துவங்கி கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக நவீன தாராளமய பொருள் பொருளாதார கொள்கைக்கு மாற்றாக ஒரு மாற்றுக் கொள்கை மக்களிடத்தை முன்வைக்கக்கூடிய மகத்தான பணி செய்து வரக்கூடிய வெங்கடேஷ் ஆத்ரே அவர்கள் பல்வேறு கருத்துக்களை இங்கு உரையாற்ற இருக்கிறார். குறிப்பாக கடந்த ஆண்டு ஹிண்டன்பர்க் அதானி குழுமத்தினுடைய பங்கு மார்க்கெட்டில் அதானி குழுமம் செய்த அந்த மோசடியை பற்றி ஒரு நீண்ட அறிக்கையை வெளியிட்டு அதானிக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தை உருவாக்கியது. ஆனால் நாங்கள் எந்த தவறும் செய்யவில்லை என்று அதானி குழுமம் பதில் சொன்ன பிறகு வழக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு சென்ற போது உச்ச நீதிமன்றம் செபி இந்த பிரச்சனையை விசாரிக்கும் என்று உத்தரவிட்டது.
திருடங்கையிலேயே சாவி கொடுக்கிற மாதிரி. ஆனால் ஒன்றரை ஆண்டுகளுக்கு பிறகு இதுவரையில் செபி விசாரணை முடித்து அறிக்கையை அளிக்கவில்லை. ஆனால் அது அறிக்கை அளிப்பதற்கு முன்னதாகவே அடுத்த கட்டமாக மீண்டும் ஹிண்டன்பர்க் இந்த அதானி குறித்து மோச விசாரித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த செபி தலைவர் மாதவி பூச் மேலேயே குற்றச்சாட்டு சொல்லி அறிக்கை வெளிவந்தது. முதல் அறிக்கை வெளியே வந்து நான் ஒன்றும் தவறு பண்ணலை என்று அந்த செபி தலைவர் கூறிய பிறகு அடுத்து இரண்டாவது அறிக்கையும் அடுத்தாக வெளியே வந்தது. அந்த இரண்டாவது அறிக்கை வெளியே வந்த பிறகு வந்த பிறகுதான் அந்த செபி தலைவர் ராஜினாமா செய்ய வேண்டும் என்ற முழக்கம் என்பது நாடு முழுவதும் எழுந்திருக்கிறது. குறிப்பாக எதிர்க்கட்சிகளை பொறுத்தவரையில் அவர் ராஜினாமா செய்தால் மட்டும் போதாது, ஒட்டுமொத்தமாக இந்த பிரச்சனையை நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். நண்பர்களே, இந்த பிரச்சனையை பற்றி சொல்லுகிற போது எங்களுடைய இயக்கத்துடைய மூத்த தலைவர் ஒரு கதையை சொல்லுவார். ஒருத்தன் ரோட்ல கயிறை காணோம் கயிறை காணோம் இருந்தா யாரா பார்த்தா சொல்லுங்கன்னு சொல்லி சத்தம் போட்டுக்கிட்டே போனான். முட்டாள்தனமா கயிறை காணாமன்னா எப்படி யாருக்கு சொல்றது, கயிறுக்கு என்ன அடையாளம் கேட்டாராம். மீண்டும் கயிறை காண கயிறை காண மறுபடியும் அடையாளம் சொன்ன உடனே அந்த கயிறு முனையில ஒரு எரும மாடு கட்டியிருக்கும். நானா செபி என்பது அதனுடைய தலைவர் கயிறு, பின்னாடி கட்டிருக்க எருமை மாடு தான் அதானி குழுமம். வைகர் கடைசியாக தன்னுடைய உரையை நிறைவு செய்கிற போது சொன்னார், இந்த செபி தலைவர் ராஜினாமா செய்ய வேண்டியது மட்டுமல்ல, வேலையே பயிரை மேய்ந்தாய் மேய்ந்தது போல அவரே தவறு செய்திருக்கிறார். அதானி குழுமத்தினுடைய போலி கம்பெனியில் இந்த செபியுடைய தலைவர் அதில் மூலதனம் போட்டிருக்காரு. அவரும் அவருடைய கணவரும் இணைந்து இரண்டு கன்சல்டன்சி கம்பெனி வச்சிருக்கிறாங்க. அதனுடைய வந்த அந்த வருமானத்தை பற்றி இங்க ஆதாரத்தோடு சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு மேலாக அதானி குழுமத்தினுடைய பல்வேறு வளர்ச்சியை பற்றி இங்க வைகை அவர்கள் சுட்டி காட்டினார்கள். குறிப்பாக இந்த பிரச்சனை எழுந்தபோது கடைசியாக ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி டெல்லியிலே தேசிய கொடி ஏற்றி வைத்த பிரதமர் உரையாற்றுகிற போது பல்வேறு அம்சங்களை சொல்லி ஒன்றை சுட்டி காட்டினார். ஏராளம் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பேசினார். அது சுட்டிக்காட்டி முக்கியமான அம்சம், எதிர்கட்சிகளை சார்ந்தவர்கள் இன்னும் பலர் இந்திய பொருளாதாரத்தை சீர்குலை சீர்குலைக்கக்கூடிய அடிப்படையில் டீஸ்டபிளைஸ் டீஸ்டபிளைஸ் பண்றாங்க, சீர்குலைக்க அடிப்படை ஸ்திரத்தன்மையை குலைக்கக்கூடிய அடிப்படையில் பேசுகிறேன்னு சொன்னார். அவர் சொன்னது வேற ஒண்ணும் இல்லை, செபி தலைவர் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்ததோ, அதானி குழுமத்தின் மோசடி பற்றி ஒரு கூட்டு நாடாளுமன்ற விசாரிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்ததோ, இதைத்தான் பிரதமர் மோடி சொல்லுகிறார். பல பேர் இந்திய பொருளாதாரத்தை பொருளாதாரத்தை ஸ்திரத்தன்மையை சீர்குலைப்பதற்கு முயற்சி எடுக்கிறாங்க. சொல்லப்போனா கடந்த நாடாளுமன்ற கூட்டத்தில், பதினேழாவது நாடாளுமன்றத்தில் அப்பொழுது ஹிண்டன்பர்க் குற்றச்சாட்டு வந்தபோது கூட்டு நாடாளுமன்ற விசாரிக்க வேண்டும் கோரிக்கை வைத்து விவாதிக்கிற போது விவாதிக்கிற போது நாடாளுமன்றத்தை அதானி என்ற பெயரை உச்சரிக்க வேண்டாம் என்று தடுத்ததுதான் பாஜக அரசு, மோடி அரசு. பேரே சொல்லக்கூடாது, விவாதிக்க கூடாது. இப்பொழுது மீண்டும் சொல்லுகிறார்கள், இவங்க இந்த கேள்வி எழுப்புறவங்க போற இந்த வெளிநாட்டு அந்த முதலாளியினுடைய ஏஜென்ட்டாக இருக்கலாம், அல்லது இந்திய புற சீர்குலைப்பு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கு. இதுதான் வந்து இன்னைக்கு சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு. ஆனா உண்மை நிலை என்ன? அதோடு சேர்ந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்களுக்கு தெரியாதல்ல, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் துவங்கி பிரதமர் வரையில் தொடர்ந்து அவர்கள் சொல்வது அதானி அம்பானி போன்றவர்கள் தான் they are the wealth creators, அவர்கள்தான் செல்வத்தை உருவாக்குகிறார்கள். நிதியமைச்சர் சொல்லியிருக்காரு, பிரதமர் சொல்லியிருக்காரு. சொல்லப்போனா எங்க பரிசு அந்த அதானி அதானி குழுமத்தை வளர்ச்சியை எங்க பின்னோக்கி பார்த்தீங்கன்னு சொன்னா, பெரும்பான்மையாக அதானி அதாவது அதானி குழுமத்தை வளர்ச்சியினுடைய ஒட்டுமொத்தத்தை பரிசீலிக்கிற போது பெரும்பாலும் அது வெல்த் கிரியேஷன் அல்ல, வெல்த் டிரான்ஸ்பர். எப்படி சொல்ல முடியும் நண்பர்களே? இன்றைய பிரதமர் குஜராத்தினுடைய முதலமைச்சராக பணியாற்றுகிற போது இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அதானி குழுமத்திற்கு முந்த்ரா அந்த துறைமுகத்திற்காக ஒதுக்கப்பட்ட நிலம் என்பது பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ஏக்கர். அஞ்சு ஏக்கர் பத்து ஏக்கர், பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ஏக்கர் நிலத்தை ஒரு சதுர மீட்டர் ஒரு ரூபாய் முப்பத்தி ரெண்டு ரூபாய் என்று ஒரு அடிமாட்டு விலைக்கு அன்றைய மாநில மோடி அரசாங்கம் அதானிக்கு வழங்கு வழங்குதுன்னு சொன்னா அது வெல்த் கிரியேஷனா? செல்வத்தை உற்பத்தி பண்ணிட்டாரா? Wealth transfer. அது மட்டுமல்ல, மோடி ஆட்சிக்கு வந்து கடந்த பத்தாண்டு காலமாக உங்களுக்கெல்லாம் தெரியாதல்ல, ரத்து செய்யப்பட்ட வாரா கடன் என்பது பதினஞ்சு லட்சம் கோடி.
அது வெல்த் டிரான்ஸ்ஃபர் தானே, வெல்த் கிரியேஷன் இல்லையே. கார்பரேட் கம்பெனி செலுத்தக்கூடிய இரண்டரை லட்சம் கோடி அந்த வரி வரிக்கு சலுகை அளித்திருக்கார்களே, அது வெல்த் கிரியேஷன் தானே, வெல்த் டிரான்ஸ்ஃபர் தானே? ஏராளமாக இப்போ ஒரு பதினஞ்சு நாளைக்கு இப்போ மூன்றாவது ஆட்சிக்கு அந்த மோடி அரசு அறிவித்திருக்கிற விவசாயிகள் கடன் கொடுக்கணும்னா State Bank of India with co lending by Adani company, Adani குழுமம். எனக்கு புரியவே இல்லை. அப்ப விவசாயிகள் கடன் கொடுக்கறதுக்கு இந்தியாவிலேயே உலகளவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வங்கி, ஒரு ஒரு பைனான்சியல் நிறுவனமான ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு அதானி குழுமம் உதவி வேணுமா? விவசாய கடன் கொடுப்பதற்காக State Bank of India co lending with Adani company, Adani குழுமம். அப்போ வந்து State Bank of India loan கொடுத்தாக்கா வந்து அதானி வசூல் பண்ணிக்குவாரா? இவர்களெல்லாம் வெல்த் டிரான்ஸ்பர் இல்லையா, வெல்த் கிரியேஷனா? குறிப்பாக பல்வேறு பொதுத்துறை கம்பெனிகளை அடிமாட்டு விலைக்கு அதானி கம்பெனி விற்கக்கூடிய அந்த அந்த அரசுடைய நடவடிக்கை அனைத்தும் வெல்த் கிரியேஷனா, வெல்த் டிரான்ஸ்பர் இல்லையா? ஒட்டுமொத்தமாக மத்தியில் இருக்கக்கூடிய மோடி அரசாங்கத்தை பொறுத்தவரையில் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற கடந்த பத்தாண்டுகளில் மோடி குழுமம் எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறது நண்பர்களே? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு அந்த முந்த்ரா போர்ட், அந்த துறைமுகம் என்பது கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் ஏக்கர் நிலத்தை அடிமாட்டு விலைக்கு அளிக்க அளித்து அளித்தார்களே. அப்பொழுது அதானி குழுமத்தின் ஒட்டுமொத்த டேர்ன் ஓவர் என்பது வெறும் ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி மூணு கோடி, நைன்டீன் நைன்டி நைன். இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மோடி பிரதமராக முதன்மையாக பொறுப்பேற்று பொறுப்பே பொறுப்பேற்று பொறுப்பேற்று அந்த பத்தாண்டுகளில் மட்டும் புள்ளிவிவரம் சொல்லுகிறது, அந்த பத்தாண்டுகளில் அந்த அதானி குழுமத்தினுடைய சொத்து வளர்ந்தது என்பது செவன்டீன் பில்லியன் டாலர்ஸ். என்ன கணக்கு சொல்றாங்கன்னா, அந்த பத்து வருஷத்துல கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறு சதவிகிதம் அதானி குழுமத்தினுடைய சொத்து என்பது வளர்ந்திருக்கிறது. இந்தியாவில் இருக்க ஒட்டுமொத்த கார்பரேட் கம்பெனி ஒரு மிகப்பெரிய கம்பெனியாக இல்லாத அதானி குழுமம் ஆயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி மூணு கோடியை மட்டும் வைத்திருந்த அந்த அதானி குழுமம் என்பது இன்று உலகளவிலே கிட்டத்தட்ட உலக பணக்காரர்கள் பட்டியலே மூன்றாயிரத்து வர முடியுது என்றால் அது வெல்த் கிரியேஷன் அல்ல, வெல்த் டிரான்ஸ்பர். அதைத்தான் மோடி செய்து கொண்டிருக்கிறார். அதுதான் இன்னைக்கு மோடியார் செய்து கொண்டிருக்கார். அதான் சொல்றாங்க, இது wealth, they are the wealth creators.
அப்ப ஒட்டுமொத்தமாக ஹிண்டன்பர்கனுடைய முதல் அறிக்கை வந்தபோது அதானியுடைய சகோதரர் அங்கே, அதாவது வந்து உங்களுக்கு வந்து வரி கட்ட வரி கட்ட இயலா வரி கட்ட வேண்டாத அந்த தீவை கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு ஒரு போலி கம்பெனி லெட்டர் பேட் கம்பெனி வைத்திருக்கார்களே, அதே மாதிரி பல்வேறு நிறுவனம் வந்தபோது அதில் மூடி மறைக்கக்கூடிய மோசமான நடவடிக்கை நடவடிக்கை எடுக்கக்கூடிய அந்த மத்திய அரசாங்கம் இப்பொழுது செபி நேரடியாக செபி தலைவரே சிக்கியிருக்கிறார், வேலையே பயிரை மேய்ந்திருக்கிறது, ஆதாரம் இருக்கிறது, அவங்க ரெண்டு கன்சல்ட் கம்பெனி வச்சிருக்கிறாங்க, அதை லாபம் சம்பாதிச்சிருக்காங்க, நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வருகிற போது இது யார் பேச, எதிர்கட்சிகள் பேசுகிறார்களா, ஊடக ஊடக நண்பர்கள் பேசுகிறார்களா, அதெல்லாம் வந்து இந்தியன் எக்கானமி சீர்குலைக்கிறாங்க அல்லது வந்து ஸ்திரத்தன்மை சீர்குலைச்சிட்டு இருக்காங்க என்று குற்றச்சாட்டு சொல்வார்களே. இத்தகைய பிரச்சனை வருகிற போது நாடு முழுவதும் உழைப்பாளி மக்களின் சார்பாக, நடுத்தர மக்களின் சார்பாக அல்லது ஒட்டுமொத்த மக்களின் சார்பாக இதை அம்பலப்படுத்தக்கூடிய மகத்தான கடமை செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஆனால் கடந்த இருபது முப்பது ஆண்டு முப்பது முப்பது ஆண்டுகளுக்கு முன்னதாக நிலைமை என்பது மாறி இருக்கிறது. நண்பர்களே, பத்திரிகையாளர் ராம் அவர்கள் செபி தலைவர் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று தன்னுடைய ட்விட்டரில் பதிவிடுகிற போது அவருடைய பதிவில் கடைசி இரண்டு வரிகள் என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அது ராம் சொல்லுகிறார், There needs to be a fair and objective investigation into the allegation. This is yet another opportunity for investigative journalism. ஏற்கனவே அதை அவர் செஞ்சவர், எனக்கு ஆண்டு நினைவில்லை. இங்கே நேரடியாக ஒரு ஆக்டிவிஸ்டாக பணியாற்றிய தோழர் ராம் அவர்கள் ஹிந்து நிருபராக அமெரிக்காவுக்கு சென்று அங்கிருந்து இயங்குகிற போது உங்களுக்கெல்லாம் தெரியாதல்ல, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஐஎம்எஃப் அந்த ரகசிய ஒப்பந்தத்தை அம்பலப்படுத்தி நாடு முழுவதும் மிகப்பெரிய சர்ச்சையை உருவாக்கிய அத்தகைய அந்த இன்வெஸ்டிகேட் ஜேர்னலிசம் செய்தவர் இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நைன்டீன் எயிட்டி ஒன் நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அடுத்து போஃபோர்ஸ், உங்களுக்கெல்லாம் தெரியும். அது தொடர்ந்து போஃபோர்ஸ் அம்பலப்படுத்தி அம்பலப்படுத்தி அன்று பாதுகாப்புத்துறை அமைச்சராக வி பி சிங் அவர்கள் ராஜினாமா செய்து அதற்கு பிறகு மோர்ச்சா என்ற அமைப்பை துவங்கி அதற்கு இடதுசாரி கட்சி ஒன்று சேர்ந்து உண்மையிலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்திய வரலாற்றில் காங்கிரஸ் அல்லாத, பாஜக அல்லாத நேஷனல் லெப்ட் ஃப்ரண்ட் என்ற அந்த ஆட்சி உருவானது. அது உருவாவதற்கு அடித்தளம் இட்டது என்பது நான் பாராட்ட கடமைப்பட்டு என் ராம் அவர்களுடைய அந்த போபோர்ஸ் அம்பலம் அம்பலம் இருக்கிறதே, அது வழிவகுத்தது. அடுத்தது ரஃபேல் டீல். உண்மையிலேயே அந்த ரஃபேல் டீல் அவருடைய ராம் அவருடைய அந்த தொடர்ந்து கட்டுரையை தொடர்ந்து தொடர்ந்து உச்சநீதிமன்றம் முறையாக அதை பரிசீலித்திருந்தால் அம்பலமாகி இருக்கும். நான் ராமுகிட்ட கேட்டேன், what is the problem? அவர் சொன்னாரு, கரெக்டா எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, ஆக்சுவல் மணி டிரான்ஸ்ஃபர், அந்த மணி டிரான்ஸ்ஃபர் மட்டும் லிங்க் பண்ண முடியலன்னார். உண்மையிலேயே அந்த மணி டிரான்ஸ்ஃபர் லிங்க் பண்ணக்கூடிய அந்த காய் உச்சநீதிமன்றம் சரியாக விசாரித்திருந்தால் கண்டிப்பாக அந்த ரஃபேல் டீல் நடந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஊழலை அன்று அம்பலப்படுத்தியிருக்க முடியும். இந்த அவருடைய ட்விட்டர்ல சொல்றாரு, this is yet another opportunity for investigative journalism. நான் அந்த கூட்டத்தின் சார்பாக கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்திய அரசு ஐஎம்எஃப் அந்த ஒப்பந்தத்தை அம்பலப்படுத்திய, போஃபோர்ஸ் ஊழலை அம்பலப்படுத்திய, ரஃபேல் டீலை தோலுரித்து காட்டிய அருமைத்தவர் ராம் அவர்கள் இந்த செபி அதானி செபி அதானி மோசடியை பற்றி ராம் அவர்கள் அன்றை போல் இன்று அவர்கள் அந்த இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம் என்ற அந்த புலனாய்வை அவர் செய்ய வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக இந்த ராமை கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த வயசுல முடியுமான்னு கேட்கிறார். But you are somebody to somebody can do and you can help. நிறைவாக இத்தகைய பிரச்சனை வருகிற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு Government of India I M F agreement அம்பலப்படுத்த போய் மிகப்பெரிய ஒரு பாம்ஷெல் மாதிரி வந்தது. அதை விட பத்து மடங்கு, இருபது மடங்கு, முப்பது மடங்கு அன்றாடம் கொள்கை மத்திய அரசாங்கம் அறிவித்துக் கொண்டே இருக்கிறது. ஆனா பெரிய சலசலப்பு, எதிர்ப்பு இல்லை. ஐஎம்எஃப் அக்ரிமெண்ட் ஒரு டென் டைம்ஸ், டுவெண்ட்டி டைம்ஸ் விவசாயிகள் கடன் கொடுப்ப கடன் கொடுக்கறதுக்கு எஸ்பிஐ அதானி குழுமம், அது என்ன ஜாயிண்ட்? இது இத்தகைய பிரச்சனை வருகிற போது நான் உங்களை கேட்டுக்கொள்ள விரும்புவதெல்லாம், மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அறியாமையை பயன்படுத்தி வெல்த் ரீடிஸ்ட்ரிபியூஷன், செல்வம் உற்பத்தி ஆகிற போது அது மகி மறு பகிர்மானம் செய்து கொள்ள வேண்டும் என்று சொன்னாலே மோடி என்ன பேசுகிறார்? நீங்க ரெண்டு வீடு வச்சிருந்தா ஒரு வீட்டை அவங்க எதிர்கட்சி ஆட்சி வந்து எடுத்துக்குவாங்க, ரெண்டு மாடு வச்சிருந்தா ஒரு மாட்டை எடுத்துக்குவாங்க. சாதாரண மக்களுக்கு உங்களை போன்ற நடுத்தர வர்க்கத்தை சார்ந்த நண்பர்கள் தான் மத்திய அரசாங்கத்து மோடி சொல்லுடைய பொருள் என்ன, செபி என்ன, வேலையே பயிரை மேய்ந்திருக்கிறது, அதானி குழுமம் அதானி குழுமம் வந்து வளர்ச்சி அல்ல, அது வெல்த் டிரான்ஸ்பர். இத்தகைய பிரச்சனை அம்பலப்படுத்த அம்பலப்படுத்த நீங்கள் பாடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நான் நிறைவாக இத்தகைய பிரச்சனை வருகிற போது ஃபிடல் கேஸ்ட்ரோனுடைய அவருடைய உரையூர் பகுதியை விளக்க விரும்புகிறேன். நண்பர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு வெனிசுவேலா நாட்டில் சாவேஸ் தேர்தலில் வெற்றி பெற்று அதிகாரத்துக்கு வருகிறார். தொண்ணூத்தி ஒன்பதுல அந்த பதவியேற்பு விழாக்கு ஃபிடல் கேஸ்ட்ரோ சென்றார். சாவேஸ் பேசுறார், கேஸ்ட்ரோ தான் என்னுடைய குரு, சோசலிசத்தை வெனிசுவேலா அமுலாக்குவேன், சோசலிச பொருளாதாரம் தான் என்னுடைய கொள்கை என்று, அதை அமுலாக்குவதே என்னுடைய வாழ்க்கையினுடைய லட்சியம் என்று சாவேஸ் பேசி அமருகிறார். அதற்கு பிறகு ஃபிடல் கேஸ்ட்ரோ பேசுகிறார், நான் சாவேஸை பாராட்டுகிறேன், அவருடைய மன உறுதி வரவேற்கத்தக்கது, அவர் சோசியல் தன்னுடைய லட்சியம் என்று சொன்னதை உண்மையிலே பாராட்டுகிறேன், ஆனால் அது அவ்வளவு எளிதானதல்ல என்று சொல்லிவிட்டு தன் அனுபவத்தை அவர் அந்த கூட்டத்தில் பேசியிருக்கிறார். அவர் கேஸ்ட்ரோ சொன்னாரு, நானும் சேகோரும் அங்கே இணைந்து ஒரு புரட்சி நடத்தி கியூபாவில் அதிகாரத்துக்கு வந்த பிறகு சோசியலிசம் தான் எங்களுடைய கொள்கை என்று பிரகடனப்படுத்திய பிறகு அது அமுலாக்கும் மக்களுடைய மனநிலை புரிந்து கொள்வதற்காக அப்பப்ப கிராமத்துக்கு போவேன், ஜனங்க சந்திப்பேன், உரையாடுவேன். ஒரு உதாரணம் சொல்றார். சாதாரண மக்களை சந்தித்து பேசுகிற போது நான் உங்ககிட்ட கேள்வி கேட்டேன், நீங்க எல்லாம் வாடகை வீட்டில் இருக்கிறீங்களே, சொந்த வீடு கிடையாது, உங்களுக்கெல்லாம் சொந்தமாக வீடு கட்டி தரலாமா? தலைவா உடனே பண்ணுங்கன்றாங்க.
கியூபாவில் இருக்கக்கூடிய அனைத்து கரும்பு தோட்டங்கள் அனைத்தும் அமெரிக்க முதலாளிகளுக்கு சொந்தமாக இருக்கிறது. இந்த கரும்பு தோட்டங்களை அரசே ஏற்றுக்கொள்ளலாமா? உடனே சட்டம் கொண்டு வாங்கன்றாங்க. கரும்பு தோட்டங்கள் மட்டுமல்ல, அந்த சர்க்கரை ஆலைகள் அனைத்தும் அமெரிக்க முதலாளி சொந்தமாக இருக்கிறது. சர்க்கரை ஆலைகளை தேசியமயமாக்கலாமா? உடனே சட்டம் கொண்டு வாங்க. மருத்துவமனைகள் தனியாருக்கு சொந்தமாக இருக்கிறது, தேச உடனே டேக் ஓவர் பண்ணுங்க. கல்வி நிலையங்களை டேக் ஓவர் பண்ணுங்க. கடைசியாக பிடல் காஸ்ட்ரோ கேசுகிறார் வெங்கடேஷ். பிடல் காஸ்ட்ரோ கேட்கிறார், சோசியத்தை கொண்டு வரலாமா? தலைவா அது மட்டும் வேண்டான்றாங்க. அந்த நிலைமைதான் நம் தேசத்தை தமிழகத்தை செய்து கொண்டிருக்கிறோம். ரீடிஸ்ட்ரிபியூஷன் வெல்த், செல்வம் உற்பத்தி ஆகிற போது அது மகிர் மறு பகிர்மானம் செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்வதை, ரெண்டு மாடு இருந்தால் ஒரு மாட்டை பிடிங்குவாங்க, ரெண்டு ஒரு வீட்டை பிடிங்குவாங்க என்று கொச்சைப்படுத்துகிற போது, அத்தகைய பிரச்சனை வருகிற போது செபியினுடைய அந்த செபி தலைவரே பங்கு மார்க்க அந்த விதிகளை மீறுகிறாரா? அதானி மோசடியை அவர் விசாரிப்பு தயக்கம் தயக்கம் காட்டுகிறாரா? இதை பேசினாலே இதை பொருளாதார சீர்குலைப்பாக பிரதமர் மோடி பேசுகிறாரே. இத்தகைய பிரச்சனையில் மோடி என்ன செய்கிறார்? அரசாங்கம் என்ன செய்கிறது? பொருளாதார கொள்கை என்ன? செபி என்ன? அதானி குழுமம் என்ன? இத்தகைய பிரச்சனைகளை மக்கள் மத்தியில் கொண்டு செல்ல வேண்டிய அந்த பொறுப்பு என்பது மற்ற பகுதி மக்களை விட உங்களை போன்று அதிகமாக என்பதை சுட்டிக்காட்டி, இத்தகைய நிகழ்ச்சி என்பது அமைப்பு என்பது தொடர்ந்து எஃப்ஐ செயல்படுவதற்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.